வேர்வைப்பட்டால் எரிச்சல் வரும். ஏன்னா அது சால்ட் வாட்ரு. வேர்வை வந்து சலைன் கண்டென்ட் கூட இருக்கும், உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் அது கண்ணில் பட்டால் ஒரு எரிச்சல் இருக்கும். பிறகு டைல்யூட் ஆகிரும். க கண்ணீர் சுரந்து டைல்யூட் ஆகிடுச்சுன்னா அது அதோடு மிக்ஸ் ஆகி வரும்போது சரியாயிடும். கண்ணீரில் வந்து எதுக்கு அழணும்? முதல் முதல்ல அந்த கேள்வி, எதுக்கு அழணும்? அழுக வந்தால் மூக்கு வழியாக நீர் வரும். அந்த டக்டு, நேசோலேக்ரமல் டக்ட்டுன்னு ஒரு டக்டு இருக்குது. அது நீங்கள் ஒரு ஆப்ரேஷன்லாம் பண்ணுமுனால ரெண்டு அந்த அந்த தோரம் சரியாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ஆப்ரேஷனே ஃபிட்னஸ் கொடுப்பாங்க. அந்த மூக்கு வழியாக தண்ணி வரும். அதனால தான் அழும்போது மூக்கால் அழுறாம்பாங்க. ஆனந்த கண்ணீர் வந்து இந்த சைடுலோடி வடியுமா, இந்த சைடுலோடி வடியுமா. மூக்கால் அழுறது வந்து மூக்குக்குள்ளோடி வடியுமா. கிருபானந்த வாரியார் எப்படி சொல்லுவார். அதுக்கும் அந்த கண்ணுக்கும் இந்த கண்ணுக்கும் அடுமொஞ்சி அடுமொஞ்சின்னா அதுக்கும் வித்தியாசம் சொல்லுவார். ஆனால் கண் கண்ணீர்லேயும் உப்பு இருக்கும். அது நேச்சுரலாக நம்ம உள்ள அது வந்து கரிக்காது. கண்ணு கரிக்கிறது ரொம்ப நேரம் தூங்காமல் இருந்தாலும் கண்ணு கரிக்கும். ட்ரை ஐஸ்லேயும் கண் கரிப்பு இருக்கும். அதனால் எதுக்காண்டி ட்ரை, அது ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் தான். இருக்கிற ஈரத்தை கண் தட்டி தட்டி முடிக்கும்போது அப்படியே ஒரு கோட்டிங் கொடுத்துருது கார்னியாவில். கார்னியா ட்ரை ஆகாமல் கருவழி வந்து ட்ரை ஆச்சுன்னா அது டேஞ்சர் கண்ணுக்கு. அதனால் இயற்கையாகவே ஒரு த ஒரு ட்ரைனஸ் வரும்போது இயற்கையிலேயே ஆண்டவனாக வச்சுருக்கான், தட்டி தட்டி முடிக்கிற மாதிரி வச்சுருக்கான். அது அது அப்படி கோட்டிங் கொடுத்து கொடுத்து அந்த கண்ணீரை அப்படி கொண்டு வந்துடும். இதுக்கு நீங்கள் டாக்டர்கிட்ட அந்த கண்ணு எரிச்சல் வந்து சரியாக தூங்காமல் இருந்தாலும் கண்ணு எரிச்சல் வந்துடும். ஆனால் அழ வேண்டிய அவசியமே இல்லை. எப்போவாதான் ரேராக தான் அழணும். அழுதுன்னா அதுக்கு ஒரு கண்டிப்பான காரணம் இருக்கணும். அழாமல் இருந்திருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு காரணம் இருந்தால் அழுதுக்கலாம். மற்றபடி அழுகிறது வந்து நல்லதில்லை. கண்ணு டாக்டர்கிட்ட காட்டுங்க. ஒரு ஒரு மாய்ஸ்சரைசிங் கொடுப்பாங்க, ஒரு ஈர ஈரப்பசை கொடுக்க, ஆர்டிஃபிஷியல் டியர்ஸ் சென்னிட்டு, ஆமாம் அதுதான் கொடுப்பாங்களே தவிர மற்றபடி அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. கண்ணு கண்ணில் வந்து வேர்வைப்பட்டால் எரியிறது அது அது காரணம் இருக்குது. உப்பு இருக்குது நல்லா எரியுது, வேறு ஒன்றும் இல்லை.